பத்து இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது. ஒரு சேலஞ்ச், உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
ஜோ பைடனை போலவே பிரதமர் மோடியும் நினைவாற்றல் இழப்பால் அவதிப்பட்டு வருவதாக ராகுல் காந்தி விமர்சித்துள்ளார். மகாராஷ்டிரா மாநில தேர்தல் நவம்பர் இருபதாம் தேதி நடக்க உள்ள நிலையில் அமராவதியில் ராகுல் காந்தி தேர்தல் பிரச்சாரம் மேற்கொண்டார். அப்போது பேசிய அவர், இந்தியாவின் டிஎன்ஏவாக அரசமைப்பு இருந்தும் அதை பாஜகவும் ஆர் எஸ் எஸ் அமைப்பும் வெற்று புத்தகமாக கருதுவதாக கூறினார். பாஜக அரசு மக்களுக்கான அரசாக இல்லாமல் தொழில் அதிபர்களுக்கான அரசாக இருந்து வருவதாக விமர்சித்து இதுவரை தொழில் அதிபர்களின் பதினாறு லட்சம் கோடி ரூபாய் கடன் மத்திய அரசால் தள்ளுபடி செய்யப்பட்டுள்ளதாக குற்றம் சாட்டினார். சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்தவும் ஐம்பது சதவீத இடஒதுக்கீட்டை நீக்க வேண்டும் என்றும் பேசியதற்கு தன் மீது இடஒதுக்கீட்டுக்கு எதிரானவர் என்ற பிம்பத்தை பிரதமர் மோடி உருவாக்கி வருவதாக குற்றம் சாட்டினார். ஜோ பைடனை போல அவரும் நினைவாற்றலை இழந்திருக்கலாம் என்றும் நினைப்பதாக ராகுல் காந்தி கூறினார். இந்த சூழலில் பதினோரு நிமிடம் பேசுவதற்கு கூட ராகுல் காந்திக்கு துண்டுச்சீட்டு தேவைப்படுவதாக கங்கனா ரணாவத் பதிலடி கொடுத்துள்ளார். மேடையில் பேசும்போது ஒரு மணி நேரத்திற்கு மேலாக பிரதமர் துண்டு சீட்டு இல்லாமல் பேசுவதை குறிப்பிட்டு ராகுல் காந்தியால் அப்படி பேச முடியுமா என கேள்வி எழுப்பியுள்ளார். துண்டு சீட்டு இல்லாமல் ராகுல் காந்தியால் ஒரு நிமிடம் கூட தாக்குப்பிடிக்க முடியாது எனவும் ராகுல் காந்தி தனக்கு மறதி என ஒப்புக்கொள்வாரா என்றும் கேள்விகள் எழுப்பினார். பிரதமர் குறித்து உலக தலைவர்கள் என்ன பேசி வருகிறார்கள் என்பது நாட்டில் உள்ள அனைவரும் அறிவார்கள் என்றும் அதனால் எதிர்க்கட்சிக்கு பொறாமை ஏற்பட்டிருக்கலாம் என்றும் கங்கனா ரணாவத் பேசினார்.